Tamil cinema வில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்பவர் சிவகார்த்திகேயன். இவரது நடிப்பில் கடைசியாக வெளியான மாவீரன் திரைப்படம் மாபெரும் வரவேற்பை பெற்றது. இவரிடம் 2018ஆம் ஆண்டு இன்று நேற்று நாளை படத்தின் இயக்குனர் ரவிக்குமார் கதை சொல்லி அயலான் படம் ஆரம்பமானது. சயின்ஸ் பிக்ஷன் ஜேர்னலில் உருவாகி இருக்கும் இந்த திரைப்படம் கொரோனா ஊரடங்கு மற்றும் கிராபிக்ஸ் பணிகள் காரணமாக பல வருடங்களாக போஸ்ட் புரொடக்ஷனில் இருந்தது. இப்படத்தில் சுமார் 4500க்கும் மேற்பட்ட கிராபிக்ஸ் காட்சிகளை கொண்டு காட்சிகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படத்தை 24 AM studios மற்றும் KGR studios தயாரிக்க AR Rahman இசையமைத்துள்ளார். முக்கிய கதாபாத்திரங்களில் சிவகார்த்திகேயனுடன் சேர்ந்து ரகுல் பிரீத் சிங், இஷா கோபிகர், சரத் கேல்கர், யோகி பாபு, கருணாகரன் ஆகியோர் நடித்துள்ளனர். இதனிடையே அயலான் படத்தின் இசை வெளியீட்டு விழா மற்றும் ப்ரீ ரிலீஸ் விழா ரீசெண்டாக நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சிவகார்த்திகேயன், பொங்கலுக்கு எத்தனை படங்கள் வந்தாலும் அந்த படங்கள் அடித்து துவம்சம் பண்ணட்டும். என்னை சிலர் சூப்பர் என்றும் சொல்லுவாங்க, சில பேர் இன்ஸ்பிரேஷன் என்றும் சொல்லுவாங்க, சில பேர் திட்டுவாங்க. ஆனால் நான் இதை எல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. என் ஹேட்டர்ஸை நான் ஒன்னே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். என்னை பிடித்தவர்களுக்காக நான் ஓடிக்கொண்டே தான் இருப்பேன் என்று சுருக்கமாக பேசி முடித்துள்ளார். இசையமைப்பாளர் டி இமான் முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாம் மனைவியை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இப்படி இருக்கும் சூழலில் தன் முதல் மனைவி விவாகரத்து செய்ய சிவகார்த்திகேயன் தான் காரணம் என புது சர்ச்சை வெடித்தது. இது மிகப்பெரிய பஞ்சாயத்தாக மாறியிருந்தது. சிவகார்த்திகேயன் எனக்கு துரோகம் செய்ய விட்டார் என்று இமான் பேசியது இதற்கு காரணம். இது தொடர்பாக சிவகார்த்திகேயன் ஒரு கருத்தையும் சொல்லாமல் இருந்தார். ஆனால் அயலான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இதை பற்றி சிவகார்த்திகேயன் பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மறைமுகமாக ஹேட்டர்களுக்கு இவ்வாறு பதிலடி கொடுத்திருக்கிறார். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.